இன்று க- இன்று காலை கிழநத்தம் மாயாண்டி என்பவர் ஒரு வழக்கு விஷயமாக நெல்லை நீதிமன்றத்துக்கு வந்திருக்கும் போது அந்த வழக் அந்த வழக்குக்கு சம்பந்தமாக போன போன வருடம் நடந்த வழக்குக்கு சம்பந்தமாக அவரை கீழநத்தம் அதே ஊரை சேர்ந்த ஏழு பேர் சேர்ந்து வெட்டியிருக்காங்க அப்படிங்கிற நிகழ்வு வந்து மோசமான நிகழ்வு திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும். நீதிமன்ற வாசல்லே வச்சு வந்து இப்படி நடக்கிறது வந்து அதுவும் காவல்துறையோட முன்னிலையிலே இது நடந்திருக்கு. இப்போ காவல்துறைகள் அங்கே நிற்கிறது வந்து எதுக்கு அப்படிங்கிறது தெரியல. நீங்கள் வந்து இதுக்கான நீதி இப்போ மூணு பேர் சரண்டர் ஆயிருக்காங்க, மூணு பேருமே உண்மை குற்றவாளியா அப்படிங்கிறது வந்து சந்தேகத்துக்கு விடுமை. இதுக்கு பின்புலத்துல மிகப்பெரிய வந்து ஜாதி இது இருக்கு அப்படிங்கிறத நாங்கள் வந்து இது வரைக்கும் நாங்கள் எடுத்ததுல ஆராய்ஞ்சு பார்த்துருக்கோம். இதுல என்ன அப்படின்னா, ஒரு சின்ன வயசா இருந்தா கூட அதோட பின்புலம் என்ன ஏது, அந்த குற்றத்துல ஏற்கனவே குற்றத்துல சம்பந்தப்பட்டு தான் வயதாக்கு வந்திருக்கான். அவன் கோயம்புத்தூர்ல ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும்னு சொல்லி போன இடத்துல கூட அவனை வாழ விடாம காவல் காவலர்கள் வந்து நிர்பந்திச்சதோட அடிப்படையில அவர் இன்னைக்கு வாய்தாக்கு வந்திருக்காரு. சட்டத்தோட சட்டத்துக்கு கட்டுப்பட்டு அவர் வந்து வாய்தாக்கு வந்த இடத்துல கூட நிம்மதியா அவரோட வாய்தாவை அட்டன் பண்ணிட்டு போக முடியாத சூழ்நிலை, நீதிமன்றத்துக்கு போக முடியாத சூழ்நிலையில அவர் இன்னைக்கு அவரோட உயிரை விட்டுருக்காரு. அது மிகப்பெரிய வந்து ஒரு ஒரு இது. அப்ப மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு என்ன காவல் இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. அதனால இந்த காவல்துறையும் தமிழக அரசும் குற்றவாளிகளை, உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஆஹ் எங்களோட ஒரே ஒரே வேண்டுகோள் தமிழக அரசுக்கு. மிகப்பெரிய சம்பவம் திருநெல்வேலியில நடந்திருக்கு. அதை வந்து தமிழக அரசு கண்டு காணாம இருக்கு. கடந்த ஒன்னாம் தேதி சாதி மோதல்களை தடுக்கணும், அதை தடுக்கணும், இதை தடுக்கணும்னு ஒவ்வொரு மாற்று சமூகத்தினரும் வந்து இதுல வந்து கூட்டம் போட்டு அது போட்டு இது போட்டு அது வந்து மேலும் மேலும் உண்டாக்குதான், பிரச்சனைகளை உண்டாக்க தான் செய்தே தவிர வார மாற்று சமூக தலைவர்கள் வந்து எதையும் சமாதானமா பேசி முடிக்கிறதுக்கு உண்டான வேலைகளை செய்ய முடியல. ஒன்னாம் தேதி மல்லர் மீட்பு களம்னு சொல்லி ஒரு ஆளு வந்து பேசிட்டு போனாரு. சாதி மோதல்களை முதுகுளத்தூர் மாதிரி பெரிய சாதி மோதலை நான் அந்த திருநெல்வேலி மாவட்டத்துல உண்டாக்குவோம்னு சொன்ன ஆளு இப்ப மாறி மாறி சாதி மோதல்கள் தான் நடந்துகிட்டு இருக்க தவிர எந்த இதையும் சுமூகமா உண்டாக்கணும் அந்த ஆளை கைது பண்ணவும் இல்லை. பதினெட்டாம் அன்னைக்கு பதினேழு முடிஞ்சு பதினெட்டாம் தேதி நடந்துகிட்டு இருக்கு. இது வரைக்கும் திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை அவரை வந்து கைது பண்ணவே இல்லை. கைது பண்ணி நடவடிக்கை எடுத்தாதானே, அது எந்த சமூகத்திலையும் சரி, இது எங்க சமூகத்துல பேசினாலும் நீங்க நடவடிக்கை எடுங்க, அது சட்டத்துக்கு உட்பட்டு என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்க எடுங்க. அவனையும் பேசினவனையும் நீங்க நடவடிக்கை எடுக்கணுமா வேண்டாமா? திருநெல்வேலி காவல்துறை இவ்வளவு துரிதமா நடக்கும்போது அப்போ வந்து தப்பு செஞ்சவங்களோ பேசினவங்களோ எல்லார் மேலையும் நடவடிக்கை எடுக்கணும். அந்த நடவடிக்கை இல்லை அப்படிங்கிறதான் எங்களோட ஆதங்கம். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. பதினெட்டு நாளா ஒரு ஒரு மனுஷன் ஒளிஞ்சு கிடக்கான் அப்படின்னா அப்போ உங்களோட அப்போ எடுக்க முடியல அப்படிங்கிறது என்னோட கையாளாக தனத்தை தானே நம்ம வந்து உறுதி செய்யணும். அது வந்து திருநெல்வேலி மாவட்டத்தோட தோல்வின்னு தான் நம்ம சொல்லணும். திருநெல்வேலி மாவட்ட காவல்துறையோட தோல்வின்னு தான் நம்ம சொல்லணும். பதினெட்டு நாள் ஆச்சு இது வரைக்கும் எதுவும் அது வந்து மேலும் மேல இதே மாதிரி தான் மேலச்செவல்ல ஒரு பிரச்சனை நடந்துச்சு, ஒன்னாம் தேதிக்கு முன்னாடி நடந்துச்சு. அதே பிரச்சனைக்கும் அந்த ஆளு ரெண்டு நாள் அங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் இந்த ஆளை வந்து செந்தில்ங்கிற செந்தில்ராஜன்கிற ஒரு ஆளை கைது பண்ணுனா மட்டும்தான் தென் மாவட்டங்கள்ல உள்ள பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறத இதன் வாயிலா நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கண்டிப்பா நாங்க அடுத்து நீங்க வந்து சரியா உள்ள நடவடிக்கை இல்லை அப்படின்னா கண்டிப்பா நாங்க அதைத்தானே செய்யணும். மக்களோட மாற்று வந்து வேற ஒண்ணுமே வழி இல்லையே. நாங்க வந்து கோரிக்கையை தான் வைக்க முடியும். நாங்க வந்து எந்த ஆயுத கலாச்சாரத்துக்கும் போக கூடாதுங்கிறதான் எங்களோட தலைவரோட உத்தரவு. எந்த ஆயுத கலாச்சாரமும் படிங்க, படிச்சு நம்ம வந்து அதிகாரிகளா போனா மட்டும்தான் நம்ம வந்து ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது தான் நாங்க இப்ப பின்பற்றி எங்களோட தலைவரோட இதே வந்து அதுதான். நாங்க அதை பின்பற்றி போய்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் நீங்க பழைய மாதிரி வாங்க வாங்கங்கிற மாதிரி தான் வந்து இவங்களோட செயல்பாடுகள் எல்லாமே இருக்கு. நாங்க அதை விரும்பவும் இல்லை. நாங்க வந்து படிச்சு மேல வரணுங்கிறது தான் எங்களோட தலைவரோட பிஎம்டி பாதுகாப்பு இயக்க தலைவர் இசக்கிராஜா தேவர் அவரோட அறிவுத்தலின் பேர்ல தான் நாங்க இங்க வந்து நிக்கிறோம்.